Your attention please. गाड़ी नंबर 5 6 3 6 5 0.
Guruvayur Edamon 5
அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம வந்தே பாரத் GK எக்ஸ்பிரஸில் வந்து பார்த்திங்கன்னா 5th episode வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு டாபிக் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி சுல்தானியம். CENTRAL கவர்மெண்ட் எல்லா எக்ஸாம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தானியத்திலேருந்து உங்களுக்கு அடிக்கடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சிருக்கோம். ஓகே, ஸோ டெல்லி சுல்தானியத்துக்கான ஆரிஜின் ஒரு ஜஸ்ட் ப்ரீஃபாக ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஸ்டின் டிஸ்கஷன் வந்து போயிடலாம். ஸோ முகமது கோரி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருந்தார். ஸோ இந்த முகமது கோரி பிருத்திவிராஜ் சௌகன், ஓகேங்களா? பிருத்திவிராஜ் சௌகன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய மன்னர். அதே மாதிரி முகமது கோரி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளிநாட்டிலிருந்து வந்தவர். ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து முதல் தரையன் போர் அப்படின்றது ஒன்று நடக்கும். ஸோ முதல் தரையன் போர் வந்து பார்த்தீங்கன்னா 1191 வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிருத்திவிராஜ் சௌகன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருவார். ஓகேங்களா? முகமது கோரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ தோற்றுருவார். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ முதல் தரையன் போர் 1191. இதற்கு அடுத்த வருஷமே முகமது கோரி திரும்பவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ பிருத்திவிராஜ் சௌகான் மீது வந்து பார்த்தீங்கன்னா வந்து படையெடுக்கிறார். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் தரையன் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது 1192 வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிருத்திவிராஜ் சௌகான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோற்கடிக்கப்படுகிறார். பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிருத்திவிராஜ் சௌகானுடைய பகுதிகளை வந்து ஸோ பிடிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முகமது கோரி. இந்த முகமது கோரி கிட்ட ஒர்க் பண்ணவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குத்புதீன் ஐபக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த குத்புதீன் ஐபக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அவர் முகமது கோரி கிட்ட ஒர்க் பண்ணிருந்தார். ஸோ இயற்கை மரணம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முகமது கோரி அடைந்துறார். ஓகேங்களா? 1206 வந்து பார்த்தீங்கன்னா முகமது கோரி இயற்கை மரணம் அடைந்துறார். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து முகமது கோரி பிடித்த பகுதிகளுக்கு ஸோ தன்னை ஆட்சியாளராக வந்து பார்த்தீங்கன்னா அறித்தவர் தான் யார் அப்படின்னா வந்து ஸோ குத்புதீன் ஐபக். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தானியம் உருவான கதை. ஓகேங்களா? ஸோ டெல்லி சுல்தானியம்னா ஒன்றும் கிடையாது, தலைநகரம் டெல்லியில் இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி சுல்தானியம். ஓகேவா? இந்த டெல்லி சுல்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 வம்சங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதில் முதல் வம்சம் வந்து பார்த்தீங்கன்னா அடிமை வம்சம், இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கில்ஜி வம்சம், மூன்றாவது வம்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ துக்ளக் வம்சம், நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சையது வம்சம், அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோடி வம்சம். ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300க்கும் மேற்பட்ட வருடங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஆட்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ 1206 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ எப்போ முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1526 தான் வந்து பார்த்தீங்கன்னா முடியும். ஓகேங்களா? ஸோ 1526 வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முக்கியமான ஒரு போர் நடக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முதல் பானிபட் போர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி சுல்தானியத்தினுடைய கடைசி அரசர், அதாவது லோடி வம்சத்தை சேர்ந்த இப்ராஹிம் லோடிக்கும் பால்பனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். அதில் இப்ராஹிம் லோடி வந்து பார்த்தீங்கன்னா தோற்றுருவார். அதுக்கப்புறம் பால்பன் வந்து ஜெயிச்சுட்டு ஸோ பால்பன் என்ன பண்ணுவார், சாரி பாபர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாபர், ஓகேங்களா, பால்பன் கிடையாது, பாபர். முதல் பானிபட் போர் இப்ராஹிம் லோடி பாபருக்கு நடந்தது. ஓகே, பாபர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பானிபட் போரில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றார். அதுக்கடுத்து முகலாய வம்சம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? ஸோ அப்போது இந்த டெல்லி சுல்தானியம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1206 வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இந்த 1206 முகமது கோரி என்ன ஆயிடுறாரு? இயற்கை மரணம் அடைஞ்சிடுறார். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1526 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டெல்லி சுல்தானியத்தினுடைய 5 வம்சங்கள் இந்தியாவை வந்து என்ன பண்ணுறாங்க? ஆட்சி பண்ணுறாங்க. ஓகே, இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்ப்போம். ஓகே, டெல்லி சுல்தானியம் இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. மொத்தம் எத்தனை வம்சம்? 5 வம்சம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்ப்போம். ஓகேங்களா? அடிமை வம்சத்தின் ஆட்சிக்கான அடிக்கலை நாட்டியவர் யார்? ஓகேங்களா? Who laid the foundation of the slave dynasty? Okay, so அடிமை வம்சத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் நிறுவனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குத்புதீன் ஐபக். ஓகேங்களா? ஸோ குத்புதீன் ஐபக் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவியிருப்பார். இவர் தான் வந்து யாருக்கிட்ட வந்து அடிமையாக ஒர்க் பண்ணார் அப்படின்னா வந்து முகமது கோரி அப்படின்றவர்கிட்ட என்ன பண்ணியிருப்பார்? ஒர்க் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொன்னா. ஸோ அப்போ குத்புதீன் ஐபக் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிமை வம்சத்தை தோற்றுவிக்கிறார். ஸோ இந்த அடிமை வம்சம் வந்து பார்த்தீங்கன்னா 1206லேருந்து 1290 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க? ஸோ இந்தியாவை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆட்சி பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிமை அப்படின்ற அரபு சொல்லுக்கு என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மம்லுக் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடிமை அப்படின்ற அரபு சொல்லுக்கு மம்லுக் அப்படின்ற வார்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? எக்ஸாக்ட் வேர்டுனா மம்லுக் அப்படின்றதா ஒரு அரபு வார்த்தை. அதை வந்து தமிழில் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அடிமை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா அடிமை வம்சம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா மம்லுக் வம்சம் அப்படின்னு சொல்லலாம். என்ன வம்சம்? மம்லுக் வம்சம். ஓகேங்களா? என்னது? மம்லுக் வம்சம். ஓகே, ஸோ இங்கிலீஷில் மம்லுக் அப்படின்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. இது கூட உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? மம்லுக் வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குத்புதீன் ஐபக். ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, குத்புதீன் ஐபக். நெக்ஸ்ட் பாருங்க, மம்லுக் ஆட்சியின் காலம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மம்லுக் ஆட்சினா இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் என்ன மம்லுக்ன்ற அரபு சொல்லுக்கு என்ன மீனிங்கு? அடிமை. அப்போ அடிமை வம்சம் எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1206லேருந்து 1290 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஸோ அப்போது இதுதான் உங்களுக்கு ஆப்ஷன் டி தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். ஸோ இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்னொரு ரொம்ப முக்கியமான ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1236லேருந்து 1240 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யா சுல்தான் அல்லது ரஷ்யா பேகம் அப்படின்ற ஒருத்தங்க அடிமை வம்சத்தில் இருந்தாங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிமை வம்சத்தினுடைய முதல் பெண் ஆட்சியாளர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் ஒரு முதல் பெண் ஆட்சியாளராக உருவானவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த ரஷ்யா பேகம் என்கிற ரஷ்யா சுல்தான். இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க தான். ஓகே, ஸோ அவங்க யாருடைய மகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இல்துமிஷனுடைய மகள். ஓகேங்களா? இது கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
ரசியா பேகம் ஸோ டெல்லியை எந்த வருஷம் வந்து எந்த வருஷம் ஆட்சி பண்ணாங்கன்னு கொஸ்டின் கேட்டாங்க. எந்த வருஷம் எந்த வருஷம்? ஸோ 1236லேருந்து 1240 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க? ஸோ ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ரெண்டாவது கேன்சர் மம்லுக் ஆட்சி காலம் 1206லேருந்து 1290. ஸோ நெக்ஸ்ட்டு மூணாவது பாருங்கள், ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? குத்புதீன் லாகூரிலிருந்து தலைநகரை எங்கு மாற்றினார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எங்கே மாற்றிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி. ஓகேங்களா? எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லியை தலைநகராக வச்சு தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பண்ணியிருப்பாங்க. இப்போ மூணாவது கேன்சர் வந்து என்னது? ஏ டெல்லி. நெக்ஸ்ட்டு நாலாவது பாருங்கள். ஸோ நாலாவது குத்புதீன் ஐபக் கீழே கங்கை சமவெளியை கைப்பற்றும் பொறுப்பை யாரிடம் ஒப்படைத்தார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யாரிடம் ஒப்படைத்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பக்தியார் கில்ஜி அப்படின்றவர்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சிருப்பார். ஸோ நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருப்போம். ஓகேங்களா? அதாவது புத்த மதம் சமண மதம் நடத்தும் போதே சொல்லியிருப்பேன். நாலந்தா பல்கலைக்கழகத்தை அழித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்தியார் கில்ஜி தான். ஓகே, இவர் யாருக்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கார் பாருங்க. யாரு? குத்புதீன் ஐபக் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு. குத்புதீன் ஐபக் யாரு? அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர். ஓகேவா? ஸோ அப்போ நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து B Bakhtiyar Khilji. So next அஞ்சாவது பாருங்க, இந்தியாவில் உள்ள மிக பழமையான மசூதி எது? ஓகேங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த குத்புதீன் ஐபக் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாம் மதத்தை சார்ந்தவங்க. ஓகேங்களா? முகமது கோரியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர் தான். ஸோ இந்த இந்தியாவில் உள்ள மிக பழமையான மசூதியை வந்து பார்த்தீங்கன்னா கட்டினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ குத்புதீன் ஐபக் தான் வந்து கட்டியிருப்பார். அந்த மசூதியின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குவத் உல் இஸ்லாம் மசூதி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இது இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. எங்கே இருக்குது? டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. கட்டியவர் யார் அப்படின்னா குத்புதீன் ஐபக் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பார். ஸோ அப்போ அஞ்சாவது கேன்சர் என்ன? சி குவத் உல் இஸ்லாம் மசூதி டெல்லியில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு ஆறாவது பாருங்கள், குதும்பினாருக்கு அடிக்கல் நாட்டியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ குதும்பினார் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதற்கு கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டியவர் யார் அப்படின்னா வந்து குத்புதீன் ஐபக். ஓகே, அடிக்கல் நாட்டியவர் குத்புதீன் ஐபக். ஆனால் இதை கட்டி முடித்தவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து யாருன்னா இல்துமிஷ். ஓகேங்களா? இல்துமிஷ் தான் என்ன பண்ணியிருப்பாரு? கட்டி முடிச்சிருப்பார். இல்துமிஷ் வேறு யாரும் கிடையாது, குத்புதீன் ஐபக்குனுடைய மருமகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இல்துமிஷ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கொஸ்டின் வந்து கேட்கலாம். குதுமினாரை பழுது பார்த்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ துக்ளக் வம்சத்தை சார்ந்த ஃபெரோஷா துக்ளக் தான் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து இந்த பழுது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா குதுமினார்லேயே வந்து 3 ஆங்கிளில் கொஸ்டின் பார்த்துட்டோம், நம்ம ஆன்சர் பார்த்துட்டோம். குதுமினாரை அடிக்கல் நாட்டியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து குத்புதீன் ஐபக். இதே வந்து கட்டி முடித்தவர் அப்படின்னா வந்து இல்துமிஷ். யாரு? கட்டி முடித்தவர். முடித்தவர்னா யாரு? இல்துமிஷ். பழுது பார்த்தவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா யாரு? ஃபெரோஷா துக்ளக்.
ஃபெரோஸ் ஷா துக்ளக் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரு? ஃபெரோஸ் ஷா துக்ளக். ஓகேங்களா? இது மூணுமே உங்களுக்கு railway ல கொஷின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதில் மட்டும் railway ல மட்டும் இல்லாமல் CENTRAL கவர்மெண்ட் எக்ஸாம்லேயும் நிறைய வாட்டி இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ கட்டியவர் அப்படின்னா குத்புதீன் ஐபக், அடிக்கல் நாட்டியவர். கட்டி முடித்தவர் அப்படின்னா இல்துமிஷ். ஸோ அதை பழுது பார்த்தவர் அப்படின்னா வந்து ஃபெரோஸ் ஷா துக்ளக். அப்போ ஆறாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி குத்புதீன் ஐபக். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்த கொஷின் பாருங்கள். ஏழாவது கொஷின், எந்த விளையாட்டின் போது குத்புதீன் ஐபக் இறந்தார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எந்த விளையாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து போலோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போலோவினுடைய இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சௌகான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? சௌகான். போலோனா ஒன்றும் கிடையாது, குதிரை மேலே ஏறி விளையாடுறதா வந்து பார்த்தீங்கன்னா வந்து போலோ அப்படின்னு சொல்லுவாங்க. குதிரையிலிருந்து கீழே விழுந்து என்ன ஆகிடுவார்னா வந்து பார்த்தீங்கன்னா இறந்துருவார். ஓகேங்களா? எப்போ இறக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1210 வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறக்குறார். ஓகே, அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ போலோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு குத்புதீன் ஐபக்கினுடைய மகன் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆரம் ஷா. ஓகேங்களா? ஸோ ஆரம் ஷாக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன்னுடைய பதவியை தக்க வச்சுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சி பதவியை வந்து தக்க வச்சுக்கணும் யார் அப்படின்னா வந்து குத்புதீன் ஐபக்கினுடைய மருமகனான இல்துமிஷ் தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ தக்க வச்சிருப்பார். ஓகேங்களா? இங்கே கேட்டிருக்கிறது குத்புதீன் ஐபக்கினுடைய மகன் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஆரம் ஷா. அப்போ எட்டாவது கேன்சர் என்னது? பி ஆரம் ஷா. ஸோ நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க, சகல்கானி குழுவை உருவாக்கியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த அடிமை வம்சம் டெல்லி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான வெளிநாட்டு படையெடுப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து அச்சுறுத்திட்டே இருந்தார். ஸோ அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மங்கோலியர்களான செங்கிஸ்கான். ஓகேங்களா? ஸோ செங்கிஸ்கானை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஓகேங்களா? கொஞ்சம் ஏன்னா அவர் செங்கிஸ்கான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ட்ரைபிள். ஓகேவா? ஸோ போகிற இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருக்கு வெற்றி தான். அதனால் வந்து இந்தியாவில் இவங்களை வந்து அழிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பயம். ஓகேங்களா? அதற்காக இந்த இல்துமிஷ் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 40 பேர் கொண்ட ஒரு குழுவை வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருப்பார். ஓகேங்களா? அந்த குழுவினுடைய பெயர் தான் சகல்கனி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த 40 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மங்கோலியர்களிடமிருந்து தங்களை காப்பாற்றி கொள்ள, அதாவது இவங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த சகல்கனியை உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இல்துமிஷ். யாருக்கு பயந்து உருவாக்கியிருப்பாங்க? செங்கிஸ்கான், மங்கோலியர்களுக்கு பயந்து வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருப்பாங்க. இந்த சகல்கனியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒழிச்சவர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தூக்குனவர், அந்த 40 பேர் இதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்னு வந்து தூக்குனவர் யாருன்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பால்பன். ஓகே, ஸோ அப்போது சகல்கனி குழு எதற்காக உருவாக்குனாங்க? மங்கோலியர்களிடமிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள உருவாக்குனாங்க. யார் உருவாக்குனாங்க? இல்துமிஷ் உருவாக்குனாங்க. அந்த சகல்கனி குழுவை வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பால்பன். அவர் தான் என்ன பண்ணியிருப்பார்? கலைச்சிருப்பார். இங்கே என்ன கேட்டிருக்காங்க உங்களுக்கு? உருவாக்கியவர் யார் தான் கேட்டிருக்காங்க. உருவாக்கியவர் யார்? இல்துமிஷ். இல்துமிஷ் யார்? குத்புதீன் ஐபக்கினுடைய மருமகன். அப்போ ஒன்பதாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி இல்துமிஷ். ஸோ நெக்ஸ்ட்டு பத்தாவது பாருங்க, தனது படைகளில் பணியாற்றியோருக்கு இக்தாக்களை வழங்கியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இக்தாக்கள் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, நிலம். என்னது? நிலம் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இக்தாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் இராணுவ வீரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிலமாக வழங்கினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இல்துமிஷ் தான் வந்து பார்த்திங்கன்னா வழங்கியிருப்பார். ஸோ அப்போ பத்தாவது கொஷின் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா வந்து டி இல்துமிஷ். ஸோ நெக்ஸ்ட்டு 11வது கொஷின். ஓகேங்களா? இல்துமிஷ் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்? எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 26 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆட்சி புரிஞ்சிருப்பார். ஓகேங்களா? ஸோ 1206 முகமது கோரி இறந்துடுறாரா? 1206 வந்து பார்த்தீங்கன்னா அடிமை வம்சத்தை குத்புதீன் ஐபக் வந்து தோற்றுவிக்கிறாரா? 1206 1210 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக் இருப்பார். 1210 தான் என்ன ஆயிடுறாரு, அவர் போலோ விளையாடி வந்து பார்த்தீங்கன்னா இறந்துறாரு. ஓகேங்களா? அதுக்கடுத்து 1210 வந்து பார்த்தீங்கன்னா 1236 வரைக்கும் யார் இருந்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த இல்துமிஷ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பார். ஓகேங்களா? இவருக்கு அடுத்து வர்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இல்துமிஷனுடைய மகள் யார் அப்படின்னா வந்து ஸோ ரஷ்யா பேகம் பார்த்தோமா, ரஷ்யா பேகம் அல்லது ரஷ்யா சுல்தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1236 1240 வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. இது உங்களுக்கு வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் கூட கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ குத்புதீன் ஐபக் எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம், அதே மாதிரி இல்துமிஷ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா பேகம் எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு குறைவு தான். இருந்தாலும் என்ன பண்ணிக்கோங்க, தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ 10லிருந்து 36 போச்சு, 36 வரைக்கும் அப்படின்னா எத்தனை வருஷம்? 26 வருஷம். அப்போ 11வது கேன்சர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏ 26. ஸோ நெக்ஸ்ட்டு 12வது பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் யார் இல்துமிஷின் மகன்? ஓகேங்களா? ஸோ இல்துமிஷின் மகள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டோம். ஓகேங்களா? ரஷ்யா சுல்தான் அப்படின்னு பார்த்துட்டோம். மகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ருக்குதின் ஃபிரோஷ் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அவருடைய மகனாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். யாருடைய மகன்? இல்துமிஷினுடைய மகன். அப்போ 12வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி ருக்குதின் ஃபிரோஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு 13வது அடுத்து பாருங்க, 13வது பாருங்க, பால்பனுக்கு எதிராக கலகம் செய்ததால் கைது செய்யப்பட்டு கொல்லப்பட்ட வங்காள ஆளுநர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ ரஷ்யா பேகத்துக்கு அடுத்து அடிமை வம்சத்தில் வந்த முக்கியமான அரசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பால்பன் தான். ஓகேங்களா? இந்த பால்பன் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து பைபோஸ் அப்படின்ற ஒரு முறையை வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருப்பார். இப்போ எப்படி நம்ம பாஷா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரஜினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையில் முத்தம் கொடுப்பாங்களோ, பைபோஸ் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா காலில் முத்தம் கொடுக்குறது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பால்பன் அறிமுகப்படுத்தியது. ஓகேங்களா? இந்த கான்செப்ட் வச்சு தான் பாஷா படமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலில் முத்தம் கொடுக்கணும், அங்கே வந்து என்ன பண்ணணும், கையில் வந்து பார்த்தீங்கன்னா முத்தம் கொடுக்கணும். இது கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பைபோஸ் முறையை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பால்பன். ஓகே, இவர் வந்து அடிமை வம்சத்தை சார்ந்தவர். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு எதிராக கலகம் செய்ததால் கைது செய்யப்பட்டு கொல்லப்பட்ட வங்காள ஆளுநர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து துக்ரிகில் கான் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கைது செய்யப்பட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு இருக்காரு. இப்போ 13வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி துக்ரில் கான். ஸோ நெக்ஸ்ட்டு 14வது பாருங்க, பால்பன் யாரிடம் மங்கோலியர்கள் சட்லஜ் நதியை கடந்து படையெடுத்து வரமாட்டார்கள் எனும் உறுதிமொழியை பெற்றார்? ஓகேங்களா? யாருக்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குலகு கான் அப்படின்ற ஒரு மங்கோலியர் கிட்ட. ஓகேங்களா? குலகு கான் அப்படின்ற ஒரு மங்கோலியர், இவருக்கும் பால்பனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உடன்படிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நாங்கள் மங்கோலியர்களாகிய நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், சட்லஜ் நதியை கடந்து உங்கள் பகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர் புரிய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கும். ஸோ அப்போ யாரிடம் உறுதிமொழியை பெற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குலகு கான். இந்த குலகு கான் வந்து பார்த்தீங்கன்னா யார்? ஒரு மங்கோலியர். ஓகேவா? ஸோ 14வது கேன்சர் வந்து என்னது? டி குலகு கான். ஸோ நெக்ஸ்ட்டு 15வது பாருங்க, பால்பன் ஆதரித்த புகழ்பெற்ற பாரசீக கவிஞர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அமீர் குஸ்ரு. ஓகேங்களா? ஸோ இந்த அமீர் குஸ்ரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவின் கிளி என்று அழைக்கப்படுகிறார். ஸோ இவர் எழுதிய புத்தகங்களை வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பண்ணியோ இல்லை தெரிஞ்சோ வந்து இருந்தால் நீங்கள் வந்து கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அமீர் குஸ்ரு எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்றதும் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ 15வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ அமீர் குஸ்ரு. இவர் யார்கிட்ட இருந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பால்பன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கார். இப்போ 15வது கேன்சர் என்ன? ஏ அமீர் குஸ்ரு. ஸோ நெக்ஸ்ட்டு 16வது பாருங்க, கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்த சுல்தான் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடிமை வம்சமாக பார்த்துட்டோம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 15 கொஸ்டின் வந்து எது பார்த்துட்டோம்? அடிமை வம்சம். அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா வந்து குத்புதீன் ஐபக். ஓகே, குத்புதீன் ஐபக்கனுடைய மகன் ஆரம் ஷா. ஸோ அவர் வந்து திறமையற்றவராக இருந்ததெல்லாம் அதுக்கடுத்து வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இல்துமிஷ் வந்தார். யார்? இல்துமிஷ். ஸோ இல்துமிஷ்க்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பெண் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரசியா பேகம். யார்? ரசியா பேகம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாங்க. இல்லைனா ரசியா சுல்தான். ரசியா சுல்தானுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பால்பன். யார்? பால்பன். ஓகேங்களா? ஸோ அடிமை வம்சத்துலேருந்து கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா இந்த 4 பேர்லேருந்து தான் கொஸ்டின் கேட்கணும். ஓகேவா? இதற்கடுத்து வர வம்சம் தான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கில்ஜி வம்சம். இந்த கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜலாலுதீன் கில்ஜி. ஓகேங்களா? யார்? ஜலாலுதீன் கில்ஜி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு railway ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்னது? railway ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க. யார்? ஜலாலுதீன் கில்ஜி. இப்போ 16வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி ஜலாலுதீன் கில்ஜி. ஸோ நெக்ஸ்ட்டு 17வது பாருங்க, காராவின் ஆளுநராக பணியாற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அலாவுதீன் கில்ஜி. கில்ஜி வம்சத்தில் ரொம்ப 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 முக்கியமானவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அலாவுதீன் கில்ஜி. ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கில்ஜி வம்சத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போனவர்னா அலாவுதீன் கில்ஜி தான் சொல்லுவாங்க. இந்த அலாவுதீன் கில்ஜி யாருடைய மருமகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜலாலுதீன் கில்ஜியினுடைய மருமகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அலாவுதீன் கில்ஜி. யார்? மருமகன். ஓகேங்களா? இந்த அலாவுதீன் கில்ஜி கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மாலிக் கபூர். படை தளபதியாக அலாவுதீன் கில்ஜி கிட்ட ஒர்க் பண்ணவர் யாருன்னா மாலிக் கபூர். இந்த மாலிக் கபூர் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருநங்கை. ஓகேங்களா? மாலிக் கபூர் யாரு? படை தளபதி.
படை தளபதி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு திருநங்கை. அந்த காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருநங்கைகள் அப்படின்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அலாவுதீன் கில்ஜியினுடைய படை தளபதி யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மாலிக் கஃபூர். ஓகேங்களா? ஸோ இந்த அலாவுதீன் கில்ஜி தான் காராவின் ஆளுநராக பணியாற்றியிருக்கார். யாருக்கு கீழே பணியாற்றிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜலாவுதீன் கில்ஜி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பணியாற்றிருக்கார். புரியுதுங்களா? அப்போது 17வது கேன்சர் வந்து என்னது? C Alauddin Khilji. So next 18வது பாருங்க, அலாவுதீன் கில்ஜியால் தோற்கடிக்கப்பட்ட தேவகிரி யாதவ அரசர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஜலாலுதீன் கில்ஜியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அலாவுதீன் கில்ஜி கொன்னுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதவி ஏற்றிருந்திருப்பார். ஓகேங்களா? அதற்கடுத்து நிறைய போர்கள் பண்ணுறாரு. அதில் தேவகிரி யாதவ அரசரை வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிச்சிருப்பார். அந்த அரசருடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ராமச்சந்திரன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ 18வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி ராமச்சந்திரன். ஸோ நெக்ஸ்ட்டு 19வது பாருங்க, சித்தூரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அலாவுதீன் கில்ஜி எந்த வருஷம் சூறையாடி இருக்கார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1303 வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸோ சூறையாடி இருப்பாங்க. அலாவுதீன் கில்ஜியும் மாலிக் கஃபூரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தங்களுடைய நிலப்பகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிதிப்படுத்திட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? நிறைய வந்து பார்த்தீங்கன்னா போர் பண்ணி நிறைய தங்களுடைய பகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதில் சித்தூர் வந்து பார்த்தீங்கன்னா 1303 வந்து பார்த்தீங்கன்னா சூறையாடி தங்களுடைய பகுதிகளை என்ன பண்ணியிருப்பாங்க, இணைச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யார் சித்தூரை சூறையாடினதுன்னா அலாவுதீன் கில்ஜி தான் சூறையாடி இருப்பார். அப்போ 19வது கேன்சர் வந்து என்னது? ஏ 1303. ஸோ நெக்ஸ்ட் 20வது பாருங்க, தனது படைப்பிரிவுகளுக்காக கட்டாய உணவு தானிய கொள்முதல் முறையை அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அலாவுதீன் கில்ஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகம் செய்திருப்பார். ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு கொஷின். ஓகே, ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி பார்த்த 20 கொஷின்ஸ். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும்தான். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டே இருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.